உலக நாடுகளையே அச்சுறுத்துகிற ஒரே ஒரு விஷயம், அதை கேட்டாலே நம்மளுக்கே வந்து அவ்வளோ பயமாக இருக்குது. அதாவது corona virus. So corona virus பார்த்தீங்க அப்படின்னா அதோட வீரியம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து தான் போகுது. அது நம்மளுக்கு எவ்வளோ பயமாக இருக்குன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. இந்த கட்டத்தில் நம்ம இந்தியாவோட பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு வலியுறுத்திருக்காரு. இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து யாரும் வெளியே போகாதீங்க, ஊரடங்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இந்த ஊரடங்கு உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டியோட புகைப்படம் ரொம்ப வைரலாக வந்து இணையத்தில் பரவிட்டுருக்கு. ஸோ எதுக்காக இந்த பாட்டியோட புகைப்படம் இவ்வளோ வைரலாக பரவிட்டுருக்கு அப்படின்னு கேட்டால், சென்னையில் இருக்கக்கூடிய ராயபுரம் அப்படிங்கிற பகுதியில் வந்து அந்த பாட்டி வந்து ரெண்டு மூணு நாளாக அங்கே சுற்றிக்கிட்டு இருந்த இளைஞர்களை வந்து திட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வியாதி பரவிட்டுருக்கு, நீங்கள் ஏன்டா இப்படி சுற்றிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்குது, இப்படி சுற்றிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உங்கள் பெற்றோர்கள் எல்லாம் கவலைப்படுவாங்க, தயவு செய்து சுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி ஊரடங்கு உத்தரவு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இளைஞர்கள் நம்ம வெளியே போய் பார்க்கலாம் எப்படிதான் இருக்குது அப்படின்னு நினச்சி வண்டியில் போனால் தானே சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காரில் அவங்க கிளம்பியிருக்காங்க. ஸோ அப்படி கிளம்பி போய் நிற்கும்போது திரும்பவும் அந்த பாட்டி அந்த இளைஞர்கள் கிட்ட போயிட்டு அந்த காரோட ஜன்னலை தட்டி திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோதான் சொன்னாலும் புரியாதா அப்படின்னு அந்த பாட்டி திட்டுற அந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் இப்போ ரொம்பவே வைரலாக பரவிட்டு வருது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.